வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்ன அப்படின்னா ஹைட்ரஜன் நிறமாலை. அதுக்கான ஒரு கால்குலேஷன் தான் பார்க்க போறோம். பாருங்க, ஹைட்ரஜன் அணுவின் electron n is equal to நாலிலிருந்து n is equal to ரெண்டு என்ற நிலைக்கு செல்லும் போது அது வெளிவிடும் ஒளியின் அலைநீளத்துக்கான நிறம் என்ன? அவங்க கேட்டுக்கிற கொஸ்டின் என்னன்னா, ஹைட்ரஜனுடைய எலக்ட்ரான், அந்த எலக்ட்ரான் நாலாவது ஆற்றல் நிலையிலிருந்து ரெண்டாவது ஆற்றல் நிலைக்கு ஜம்ப் பண்ணி போகுதுப்பா. அப்படி போகும்போது அந்த எலக்ட்ரான் ஒரு குறிப்பிட்ட க கதிர்வீச்சு வெளியே தள்ளும், அதுதான் நம்மளுக்கு ஒளியா நம்மளுக்கு தெரிய போகுது. அந்த ஒளிக்கான அலைநீளம் ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த அலைநீளம் எந்த கலர்ல இருக்கும், அந்த அலைநீளத்துக்கான கலர் என்னங்கிறத கேட்டிருக்காங்க. இப்படியும் கொஸ்டின்ஸ் என்ன செய்யும்பா, ரைஸ் ஆக ஆரம்பிக்கும். கொடுத்துருக்கிற ஆப்ஷன் நீளமா இருக்கலாம், சிகப்பா இருக்கலாம், மஞ்சளா இருக்கலாம், பச்சையா இருக்கலாம் அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? இப்போ n is equal to நாலுல இருந்து ரெண்டுக்கு போகும்போது நம்மளுக்கு அது ஒரு ஒளிய வெளியே தள்ளுது, அது கலரை கொடுக்குது அப்படின்னா கண்டிப்பா அது என்னது, பால்மர் சீரியஸ்ல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு வகை தான். ரைட் தானே? நம்ம ஓரளவுக்கு தோராயமா கணக்கீடு செஞ்சுக்கலாம். ஏன்னா n is equal to ரெண்டு நாளே பால்மர் சீரியஸ், கட்புலனாகும் கதிரில் இருக்கக்கூடியது. அதுல இருக்கக்கூடியது என்னது, விப்ஜிஆர் தான் இருக்கும். ரைட்டா? அப்ப என்னென்ன ஆப்ஷன் இருக்கு, வாய்ப்பு இருக்கு. ப்ளூ இருக்கலாம், ரெட் இருக்கலாம், எல்லோ இருக்கலாம், கிரீன் இருக்கலாம் இல்லையா? இதுக்கான ஆப்ஷன்ஸ் நம்ம கண்டுபிடிச்சாதான் தெரியும். எல்லாமே ஆன்சருக்குள்ள இருக்கக்கூடியது தான். ஸோ அப்போ நம்ம எதுவுமே ஒமிட் பண்ண முடியாது. இப்போ இது கலர் என்ன கலருங்கிறத கண்டுபிடிக்கணும். அதுக்கு முன்னாடி என்ன செய்யணும், இதுக்கான அலைநீளம் கண்டுபிடிச்சோன்னா கலர் தோராயமா கணக்கீடு செஞ்சிடலாம். பாருங்க, என்ன ஃபார்முலா, ரைட்பர்க்குடைய சமன்பாடை எடுத்துக்கோங்க. Nu bar is equal to one by lambda one zero nine six double seven one by n one square minus one by n two square. Centimetre இன்வெர்ஸ்ல கொடுத்துருக்காங்க. இப்போ என் டூ உடைய மதிப்பு எது, நாலு. நாலுல இருந்து எங்க போகுது, பால்மர் வரிசைக்கு போகுது. N one equal to two substitute பண்ணலாமா? என் டூ சீக்வல் டு நாலுன்னு போட்டுக்கோங்க. என் ஒன் சீக்வல் டு ரெண்டுன்னு போட்டுங்க. ரெண்டின் அடுக்கு ரெண்டு, நாலின் அடுக்கு ரெண்டு, அவ்வளவுதான். இப்போ நம்ம அதை சுருக்கினா போதுமானது. என் ஒன் சீக்வல் டு ரெண்டுன்னு போட்டிருக்கேன், என் டூ சீக்வல் டு நாலுன்னு போட்டிருக்கேன். ஓகேங்களா? சரி, இங்க பாருங்க, இதை சிம்பிளிஃபை பண்றோம். One by four minus one by sixteen. இப்போ இதை சிக்ஸ்டீன் காமன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதை ஃபோரால மல்டிபிள் பண்ற மாதிரி இருக்கும். அதனால four minus one divide by sixteen. இதை சிம்பிளிஃபை பண்ணோம்னா த்ரீ பை சிக்ஸ்டீன். இதை சிம்பிளிஃபை பண்ணீங்கன்னா two zero five six four கிடைக்கும். ஓகேங்களா? ஆனா அவங்க கொடுத்துருக்கிறது ஒன் பை லேம்டா தான் two zero five six four. நம்மளுக்கு என்ன வேணும், லேம்டா வேணும். அப்ப என்ன பண்ணணும்னா அதை தலைகீழ எடுத்துக்கணும். அப்போ one by lambda equal to, பாருங்க இங்க one by lambda equal to two zero five six ஃபோர்னா lambda வேணும்னா lambda equal to one divide by two zero five six four. இதை நீங்க சிம்பிளிஃபை பண்ணீங்கன்னா four eighty six into ten to the power of minus seven centimetre கிடைக்கும். சென்டிமீட்டர் நீங்க மீட்டரா மாற்றும் போது பை ஹண்ட்ரடு. ஸோ அப்போ நம்மளுக்கு ten to the power of minus nine metre கிடைக்கும். Ten to the power of minus nine மீட்டரை ஒன் நானோமீட்டர் நம்ம எடுத்துக்கலாம். அதனால ஃபோர் எயிட்டி சிக்ஸ் நானோமீட்டர் கிடைக்கும். இதை எடுத்து நீங்க சிம்பிளிஃபை பண்ணணும் பொறுமையா.
இப்போ கிடைக்கக்கூடிய நானோமீட்டர் எவ்வளவு கிடைச்சிருக்கு பாருங்க, ஃபோர் எயிட்டி சிக்ஸ் நானோமீட்டர். நியரஸ்டா என்ன இருக்கு? ஃபைவ் ஹண்ட்ரட். ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு முன்னாடி இருக்கு பாருங்க. இதுக்கு இதை கொஞ்சம் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு முன்னாடி இருக்கு, ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு நியரஸ்ட், ஆல்மோஸ்ட் நியர், ஆனா க்ளோசஸ்ட் டு the blue, ரைட்டா? ஏன்னா ஐநூறுக்கு முன்னாடி தான் இருக்கு, அதனால இது ப்ளூவா தான் இருக்கு வாய்ப்பு. கிரீனா போறதுக்கு வாய்ப்பு கிடையாது. பிளஸ் ஃபைவ் ஹண்ட்ரடா இருந்தா கிரீன் போடலாம். இது லெஸ் தென் ஃபைவ் ஹண்ட்ரடா இருக்கனால ஃபோர் எயிட்டி சிக்ஸ் தான் கிடைச்சிருக்கு. ஸோ அப்போ ஆன்சர் is blue, நீலம் அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி டைப் ஆஃப் கொஷின்ஸும் என்ன செய்யும் நம்மளுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு. ஓகேங்களா? Thank you.